எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலர்வனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமா ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். விழுப்புரத்துல விடுதலை சிறுத்தை கட்சியுடைய ஒரு மீட்டிங் நடத்தப்பட்டிருக்கு. அந்த மீட்டிங்ல விழுப்புரத்துடைய சிட்டிங் எம்பியா இருக்கிற ரவிக்குமார் அவர்கள் வன்னியர் சமூகத்துடைய விஷயத்தை பற்றியும், குறிப்பாக வன்னியர்களை எவ்வளவு தூரம் வந்து சாதிய வெறியர்களாக சித்தரிக்க முடியுமோ அவ்வளவு பெரிய ஒரு வேலையை அந்த ஆளு ஒரு எம்பியா இருந்துகிட்டு பார்த்து வச்சிருக்கான். அந்த ஆளு என்ன பேசியிருக்கான் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகள்ல நடந்த வன்னியர் சங்கத்துடைய போராட்டமானது ஒரு வன்முறை ஆட்டம். அந்த வன்முறையால பல தலித் குடியிருப்புகளும் பல தலித் ஊர்களும் வந்து வன்னியர்களால எரிக்கப்பட்டது. அதோடைய தொடர்ச்சியாகத்தான் நானே வந்து அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னு பச்சையா வந்து பாத்தீங்கன்னா பொய் பேசி வச்சிருக்கான் அந்த ஆளு எம்பி ரவிக்குமார் அவர்கள். முதல்ல அந்த ஆளு என்ன பேசியிருக்கிறான்றத ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரியர்களுமே பார்த்துருங்க. பார்த்துட்டு வந்த பின்னாடி நாம முழுவதுமா அதை பற்றி விவாதிப்போம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாட்டின் வரலாற்றிலே ஒரு முக்கியமான ஆண்டு அது. அதிலும் குறிப்பாக ஒன்றிணைந்த தென்னார்காடு மாவட்டத்தினுடைய வரலாற்றிலே ஒரு அழுத்தமான பதிவை ஏற்படுத்திய ஆண்டு. அந்த ஆண்டிலேதான் வன்னியர் சங்கத்தின் சார்பிலே இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம், ஒரு வார காலம் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைத்து நடைபெற்ற அந்த போராட்டம் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக திரும்பியது. தென்னார்காடு மாவட்டத்தின் பல இடங்களிலே பட்டியல் சமூக மக்களுடைய வீடுகள் எரிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி துவங்கிய அந்த போராட்டத்தினுடைய தாக்கத்தினால் எரிக்கப்பட்டது கடலூர் மாவட்டத்திலே இருந்த ஆலப்பாக்கம் என்கிற மிகப்பெரிய தலித் குடியிருப்பு. நான் அன்றைக்கு வங்கி ஊழியராக, மனித உரிமை செயல்பாட்டாளராக இருந்தேன். அப்பொழுது உடனடியாக அங்கே போய் அந்த ஊரை பார்த்தேன். இரண்டு பக்கமும் தெருக்கள், வீடுகள் எரிந்து கொண்டிருக்கின்றன.
இன்னும் அணையாத நேரம். அந்த நேரத்திலும் அங்கே அந்த மக்கள் கதறி எழுத காட்சியை நான் பார்த்தேன்.
இது கட்சியை கடந்து வந்து ஒட்டுமொத்த வன்னியர்களுக்குமே வன்னியர் அப்படின்ற உணர்வு இருந்தா கண்டிப்பா இதை பற்றிய ஒரு புரிதல் உங்களுக்குள்ள ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களோ இல்ல விடுதலை சிறுத்தை கட்சியை தலைமையோ நீங்க ஒரு மீட்டிங்கை போடுறீங்க அப்படின்னா அந்த மீட்டிங்ல என்னென்ன விஷயத்த பேசணுமோ அந்தந்த விஷயத்தை பத்தி பேசிட்டு, உங்க கட்சியோட மேம்பாட்டை பத்தி பேசிட்டு, உங்க கட்சியோட செயல்பாடுகளை பத்தி பேசிட்டு நீங்க தாராளமா எதா வேணாலும் பண்ணிட்டு போலாம். ஆனா ஒரு எம்பியா இருந்துகிட்டு மேடை ஏறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகள் நடந்த வன்னியர் சங்கத்தோடைய போராட்டமானது ஒரு வன்முறை ஆட்டம் அப்படின்னு பேசுறதுக்கு ஒரு எம்பியா இருக்கிற இவனுக்கு யார் வந்து பாத்தீங்கன்னா அந்த தகுதியை கொடுத்தது? நான் கேட்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகள் நடந்த வன்னியர் சங்கத்தோட இடஒதுக்கீடு போராட்டத்தின் மூலமாக தான் இன்னைக்கு தமிழகத்துக்குள்ள எம்பிசி அப்படின்னு சொல்லப்படும் ஒரு பிரிவும் அதுக்குள்ள நூத்தி ஏழு சாதிகள் வந்து பாத்தீங்கன்னா வன்னியரோட இன்னைக்கு பயன்பாட்டுல இருக்கு அப்படின்னா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் வன்னியர் சங்கத்தோடைய இந்த இடஒதுக்கீடு போராட்டம். இந்த போராட்டம் மட்டும் இல்லை அப்படின்னா இன்னைக்கு நூத்தி ஏழு ஜாதிகள் வந்து எம்பிசிக்குள்ள இருக்காதுன்றத இந்த எம்பி அவர்களுக்கு யார் சொல்லி புரிய வைக்க முடியும்? இது போன்ற ஏதாவது ஒரு போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களுக்காக ஒட்டுமொத்த சாதிகளுக்காக எங்கேயாவது கையில எடுத்திருக்கு அப்படின்னு ரவி எம்பி ரவிக்குமார் அவர்களால சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன். அடுத்தது இவர் சொல்றாரு, இவரு வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகள்ல வந்து அவர்களுடைய போராட்டத்துக்குள்ள இருக்கும்போது தலித் குடியிருப்புகளை வந்து பாத்தீங்கன்னா எரிச்சாங்களாம். நீ பாத்தியா? வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க போய் எரிச்சத நீ கூட இருந்து விளக்கு பிடிச்சி பாத்தியா எம்பியா இருந்துகிட்ட? நான் கேக்குறேன், இவ்வளவு சாதி வெறி உனக்கெல்லாம் எங்க வந்து பாத்தீங்கன்னா யாரு சொல்லி கொடுத்து வந்துச்சு? நான் கேக்குறேன், ஒரு எம்பியா இருந்துகிட்டு நீ என்ன வேணாலும் பேசுவியா? எம்பியா இருந்துகிட்டு நீ என்ன வேணாலும் பேசணும் அப்படின்னா இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா பாத்துக்கிட்டு கம்முன்னு போயிடுமா? நான் கேக்குறேன், பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களை வன்னியர் சமூகத்துக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது சாதிய வெறியர்களாக இல்ல சாதிய கலவரத்தை உண்டாக்கணும் அப்படின்னு எம்பியா இருந்துகிட்டு நீ இப்படியாப்பட்ட பேச்ச பூரா பேசிட்டு இருக்கிறியா? நான் கேக்குறேன், எம்பினா பெரிய இதுவா நீ? நான் கேக்குறேன், பெரிய இதுவா? இஷ்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பொய்ய பேசிக்கிட்டு தெரிவியா? நீ விளக்கு பிடிச்சு பாத்தியா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகள்ல இடஒதுக்கீடு போராட்டத்தை விட்டுட்டு தலித் குடியிருப்புகளை வந்து பாத்தீங்கன்னா எரிச்சாங்களாம். இவன் பார்த்தா இவன் இவன் பார்த்துதான் விளக்கு பிடிச்சுதான் இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கான். எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா அரசியல், எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் பேச்சுது.
வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தோரு உயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா சுட்டுக் கொல்லப்பட்டது. அதையெல்லாம் பத்தி பேசுறதுக்கு இவனுக்கு நாதி கிடையாது. அதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிக்கிறதுக்கு இவனுக்கு நாதி கிடையாது. இவன் சொல்றான், அவன் வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா தலித் குடியிருப்புகளை வந்து பாத்தீங்கன்னா எரிச்சாங்களாம். இவன் பார்த்தான், அவன் அதே காலகட்டத்துல வன்னியர் சமூகத்தோட இடஒதுக்கீடு போராட்டம் நடக்குது அப்படின்னு திமுக ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை தூண்டிச்சு தெரியுமா? அறிவாலயத்தோடைய அந்த நிகழ்ச்சியை வந்து பாத்தீங்கன்னா அப்பதான் திறக்கிறாங்க. அதை நாங்க இந்த டேட்ல தான் திறப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த, சாதிய கலவரத்தை திமுக உண்டு பண்ணி வன்னியர் சமூகத்தோட இடஒதுக்கீடு போராட்டத்தை எப்படியெல்லாம் நீர்த்து போக வைக்க முடியுமோ அந்த வேலையை பார்த்தது திமுக தான் இங்க இருக்கிற யாருக்குமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கா எம்பி. ஆஹ் திமுக போற எலும்புகளுக்கும் திமுக போற ஒரு அஞ்சு பத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா எதிர்க்க வேண்டிய அவசியம் வந்து பாத்தீங்கன்னா எம்பிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு அப்படின்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா தெரிந்து கொள்ளணும். இன்னும் சொல்ல போனா விழுப்புரம் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் திமுக இருந்துகிட்டு இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டு இவனை எம்பி ஆக்குனதுக்கு ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா தலை குனியணும். எவனெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்களோ, ஓட்டு போட்டு வந்து பாத்தீங்கன்னா எம்பி ஆக்குனீங்களோ, ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா தலை குனியணும். எவ்வளவு பெரிய வந்து பாத்தீங்கன்னா விஷயத்த ஒரு மேடையில ஏறிக்கிட்டு வன்னியர் சமூகத்துக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா ஒரு எம்பியா இருந்துகிட்டு பேசுறான் அப்படின்னா, இதை தாண்டி நேரடியாக வன்னியர் சமூகத்தின் மீது இவ்வளவு பொய் பிரச்சாரத்தை பண்றான் அப்படின்னா இவன் எல்லாம் இதற்கு பின்புலத்துல இருந்து எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு எதிரான வேலைகளை பார்த்திருப்பான் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களுமே புரிந்து கொள்ளணும். இதற்கு நான் பெரிய சாட்சியம் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, வன்னியர் சமூகத்தோட இருபத்தோரு தியாகிகளுக்கான மணிமண்டபத்தை திமுக இப்போது வந்து பாத்தீங்கன்னா திறந்து வச்சுது. அந்த திறப்பு விழாவில இவனும் போய் கலந்துகிட்டு வந்து பதிவு எழுதுனான். என்ன அப்படின்னா, இவர்களுக்கு மட்டும் எப்படி வந்து பாத்தீங்கன்னா அங்கீகாரம் கொடுக்க முடியும், இவர்களுக்கு மட்டும் எப்படி வந்து பாத்தீங்கன்னா மணிமண்டபம் திறக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்ட ஒரு ஆளுதான் இந்த எம்பி ரவிக்குமார். இது மட்டும் கிடையாது, வன்னியர் சமூகத்துடைய குலதெய்வமா நிற்கிற திரௌபதி அம்மனுடைய கோவில வந்து பாத்தீங்கன்னா மேல்பாதியில இழுத்து பூட்ட வச்சதுக்கு மிக முக்கிய காரணம் அதோடைய பின்னாடி இருந்தது இந்த எம்பி ரவிக்குமார் தான். ஏன் இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு எதிராகவும், இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய இந்த செயல்பாடுகளுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா இவன் எல்லாம் நிக்கிறான் அப்படின்னா, வன்னியர்கள் இவனுக்கு ஓட்டு போட்டது எவ்வளவு பெரிய குற்றம் அப்படின்னு இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னா புரிந்து கொள்வீர்களா அப்படின்ற கேள்வியைத்தான் விமல் ஒருவன் வந்து பாத்தீங்கன்னா முன்வைக்க விரும்புறேன். எவ்வளவு கேவலமான ஒரு பேச்சு. இவன் என்னவோ விளக்கு பிடிச்சு பார்த்த மாதிரியும் வன்னியர்கள் வந்து அவருடைய போராட்டத்தை விட்டுக்கிட்டு தலித் குடியிருப்புக்குள்ள போய் வந்து பாத்தீங்கன்னா எரிச்சாங்களாம். இவன் பார்த்தானா, இவன் பேங்க் ஆபீசரா இருந்தானா, அதோடைய தொடர்ச்சியாகத்தான் நான் அரசியலுக்கே வந்தனா. எவ்வளவு சாதி வெறி எம்பி ரவிக்குமாருக்கு வன்னியர்கள் மீது ஊறி போயிருந்தா, வன்னியர் என்ற பேரை கேட்டாலோ வன்னியர் சமூகத்துடைய செயல்பாடுகளை கேட்டாலோ இவனுக்கு எவ்வளவு தூரம் எரிஞ்சா இவ்வளவு தூரம் ஒரு வன்மத்தை கக்கி வச்சிருப்பான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நடந்த இந்த இடஒதுக்கீடு போராட்டமானது வன்முறை ஆட்டமா?
நான் கேக்குறேன் எம்பி, உன் சமூகத்தை சார்ந்தவன், உன் கட்சியை சார்ந்தவன் ராணிப்பேட்டையில மூணு மாசத்துக்கு முன்னாடி ரெண்டு பசங்களை வந்து பெட்ரோலை ஊத்தி எரிச்சு அதுல ஒரு பையன் செத்தே போனானே, அத பத்தி மூச்சு விட்டுருக்கியா? அத பத்தி பேசிருக்கியா? எரிச்சு கொண்டவனுக்கு உன் சாதி உன் கட்சிக்காரன் அப்படின்னா எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அரசியல் செய்யற நீ எல்லாம் வன்னியர் சமூகத்தோடைய விஷயத்தை பத்தி பேசலாமா? நான் கேட்கிறேன், ஒரு எம்பியா இருந்த அப்படின்னா, மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அப்படின்னா அனைத்து மக்களுக்கான செயல்பாடுகளை மட்டும்தான் நீ பேசணும், செயல்பாடுகளை மட்டும்தான் நீ செய்யணும். அதை விட்டுட்டு எண்பத்தி ஏழுல நடந்த விஷயத்தை பத்தியோ எண்பத்தி ஏழுல நடந்த வன்னியர் சங்கத்தோட இடஒதுக்கீடை பற்றியோ பேசுறதுக்கு விடுதலை சிறுத்தைக்கோ குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா எம்பி ரவிக்குமாருக்கோ எந்த சிறு அருகதையும் கிடையாது அப்படின்னு நாங்க சொல்லிக்க விரும்புறோம். புரியுதா? உனக்கெல்லாம் என்ன தெரியும்னு வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கிற நீ வன்னியர் சமூகத்தோடைய இருபத்தோரு உயிர்களால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நூத்தி ஏழு ஜாதிகள் வந்து பயன்பாட்டுல இருக்கு. ஆஹ் அவனுங்களுக்கும் வன்னியர் சமூகத்தின் மீது எந்த அக்கறையும் கிடையாது. இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வன்னியர் சமூகத்துக்கு எதிராக மற்ற சமூகங்களை மாத்த முடியுமோ, குறிப்பாக பட்டியல் சமூகத்தை மாத்த முடியுமோ அந்த வேலையத்தான் தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தை செஞ்சிட்டு இருக்குது. இதை நாங்க திருப்பி செஞ்சோம் அப்படின்னா நாங்க வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சாதிய வெறியர்களாக இங்க சித்தரிக்கப்படுறோன்றதையும் ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? நாமெல்லாம் கட்சியை கடந்து வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகமாக நாங்க ஒன்றிணையல அப்படின்னா இப்படியாப்பட்ட புல்லுருவிகள் வன்னியர் சமூகத்துக்கு எதிராக மற்ற சாதிகளை கட்டமைச்சு வன்னியர்களுக்கு எதிரான ஒரு வேலையை கண்டிப்பாக தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருப்பாங்கன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிஞ்சுக்கணும். புரியுதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகள்ல நடந்த நீ சொன்ன மாதிரி தலித் குடியிருப்புகள் எரிக்கப்பட்டிருந்தா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் பின்னாடி திரும்பி பாரு திமுகவா மட்டும்தான் இருக்குமே ஒழிய இல்ல வன்னியர் சமூகம் ஒருபோதும் அதற்கான விஷயமா எப்பொழுதுமே இருக்காது. புரியுதா? அதை முதல்ல எம்பியா இருந்துகிட்டு புரிஞ்சுக்கிட்டு மேடை ஏறி வந்து பாத்தீங்கன்னா உன்னுடைய பேச்சையெல்லாம் பேசு அப்படின்னு எம்பிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியர் சமூகத்தின் சார்பாக நாங்க மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க விரும்புறோம். புரியுதா? ஒரு எம்பியா இருந்துகிட்டு இஷ்டத்துக்கு எதை ஒன்னாலும் பேசிடலாம், எதை ஒன்னாலும் செஞ்சிடலாம் அப்படின்ற இந்த போக்கு ஒரு எம்பியா இருந்துகிட்டு ரவிக்குமார் அவர்களுக்கு இருக்கவே கூடாது அப்படின்னு மீண்டும் மீண்டும் வன்னியர் சமூகத்தின் சார்பாக எச்சரிக்கையாகவே வந்து பாத்தீங்கன்னா நாங்க சொல்லிக்க கடமை பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்குட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.